வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கேன் கொடுக்க வேண்டும் கிஸ்தி, எங்களோடு வயலுக்கு வந்தாயா, நாற்று நட்டாயா, இப்படி எல்லாம் வாய்க்கிலேயே மேடையில பேசுவான் சீமான்.
எண்ணத்தால அவன் ரெண்டு கையையும் அடிச்சேன். என் வயித்தால அவன் காலு முட்டிய ஓங்கி இடிச்சேன். என் சூவால அவன் சூவை எட்டி உதைச்சான். கடைசியில ஒரு கிடுக்கு பிடி பிடிச்சேன் பாரு. விடுறா, அடிக்க மாட்டேன் சொல்லு. விடுற. கையெடுத்து கும்பிட்டதால ஒரு உயிர் பொழைச்சது. இனிமே இந்த பக்கம் உன்னை பார்த்தேன்.
Thanks a lot. ஆமா, அப்புறம் உனக்கே அடிபட்டிருக்கு?
அரசியல் இதெல்லாம் சகஜமா.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
ஆனா மேடைக்கு கீழே என்ன பண்ணுவான், ஐயா என்னை மன்னிச்சிருங்க, ஐயா இனி நாங்க இப்படி செய்ய மாட்டோம் அப்படின்னு கதவை சாத்திக்கிட்டு காலில் விழுவான்.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
அப்படி இன்றைக்கு SP Varun Kumar கொடுத்த நோட்டீஸுக்கு பதிலளிக்கும் விதமாக அவன் கொடுத்திருக்கிற விளக்கத்தில் காலில் விழுந்து விட்டான், ஷூவை நக்கி விட்டான். சீமாண்டி வந்து ஷூமாண்டியா இன்னைக்கு மாறிட்டான்.
ஹீரோ சார் எங்க இருக்கீங்க? என்ன ஹீரோ சார் கும்பு ஹாஸ்டல் மாதிரி சவுண்ட் எல்லாம் கொடுத்துட்டு குஞ்சு பொரிச்ச கோழி மாதிரி ஆயிட்டீங்க.
இவன் மேடையில பேசுவான் பாருங்க, அதாவது அருவாளை எடுத்து எங்களை வெட்ட வரும் பொழுது பயந்து காலில் விழுற ஈனக்கூட்டம்னு எங்களை நினைச்சியா? நீ வெட்டணும்னு நினைக்கிறப்பயே அருவாள் எடுத்து வெட்டுற மான தமிழ் பிள்ளைகளடா நாங்க அப்படின்னு மேடையில பேசுவான். அதே வீரத்தை இங்க காட்டியிருக்கணுமா, காட்டியிருக்க கூடாதா? இன்னைக்கு காவல்துறை எவ்வளவு நல்லவர்கள் தெரியுமா? காவல்துறை எப்படி வெயில் பனி மழை இதெல்லாம் பார்க்காமல் வேலை செய்றீங்க தெரியுமா அப்படின்னு 4 பக்கத்துக்கு வந்து நக்கியிருக்கிறான் ஷூவை.
எப்படி தப்பிச்சேன் பாத்தியா?
ஐயா ஐயா அப்படின்னு கதறி இருக்கிறான். அதாவது கதை சொல்லுவான், நான் வந்து AK-47 எடுத்து சுட்டேன், AK-74 எடுத்து சுட்டேன், நான் இப்படி துவக்க வச்சுக்கிட்டு வயிற்றுலேயே தான் சுட்டுக்கிட்டு இருந்தேன். உடனே எங்க அண்ணன் வந்து என் கையை பிடிச்சி இப்படி இப்படி இப்படின்னு சுட்டுப்பாரு, கடைசியா கை வலிக்குதா இப்ப சுடு அப்படின்னு எங்க அண்ணன் கையை பிடிச்சி சுட்டாரு. அப்ப அப்படியே நெத்திலே பொட்டுன்னு பட்டுச்சு.
ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே. போ போடா.
இப்படியான கதைகளை சொல்லி அவன் தம்பிகளை வேணா ஏமாத்தலாம். ஆனா உண்மை என்னன்னா, இப்படி மன்னிப்பு கேட்டான் பாருங்க, இதுதான் இவனோட யோகிதை. பாஜகவும் நாம் தமிழரும் ஏன் ஒண்ணுன்றோம் அப்படின்னா, இவர்கள் வீரனை போல நடந்து கொள்வார்கள், நெஞ்ச நிமித்திக்குவாங்க. மோடி சொல்றாருல்ல, நாங்கள் 56 இன்ச்சு மார்பு அப்படிம்பாருல்ல, சீமானும் அப்படிதான். இவன் வந்து 70-80 இன்ச்சு மார்பு அப்படின்னு சொல்லிக்குவான். அது வெறும் மார்பு இல்ல, வெறும் பலூனு. ஒரு ஊசியை வச்சு குத்தணும்னா புஷ்ஷுன்னு காத்து போயிரும்.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட? ஏண்டா இங்க வந்து நாலு சாய் சனத்தை பாக்கணுமே, இந்த மண்ணை மாத்தணுமே பிரயாசப்பட்டு வந்தோம்னா கேவலமா பேசிவிட்ட ராஸ்கல். எடி செருப்ப நாய்.
என்ன?
ஆஹா.
அது மாதிரிதான் ஒரு எஃப்ஐஆர் ஒரு விளக்க நோட்டீஸ் இது கேட்டதுதான். ஒட்டு சர்வத்தையும் விட்டுட்டு எல்லாத்தையும் வந்து மானம் வீரம் மண்டியிடாத மானம் பல முறை மண்டியிட்டு விட்டது, வீழ்ந்து விடாத வீரம் பல முறை வீழ்ந்து விட்டது. இன்றைக்கு அந்த வீரம் எஸ்பி வருண்குமாரினுடைய ஷூவுக்கடியில் வீழ்ந்து கிடக்கிறது. ஏண்டா உனக்கு வெக்கமாவே இல்லையாடா சீமான்? எதுக்குடா இந்த மானங்கெட்ட பொழப்பு?
பிதாவே, தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் நான் செய்த சகல பாவங்களையும் மன்னித்து அருள் புரிய வேண்டும் ஆண்டவரே. வருங்கால என்சிசியோட மனைவியை அரேபியன் குதிரை என்ற ஆபாச வார்த்தை பேசி என்னை மன்னித்து அருள் புரிய வேண்டும் ஐயா ஆண்டவரே. மன்னியும் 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 ஐயா, ஐயா மன்னியும் ஐயா, மன்னித்து அருள் புரிய வேண்டும் ஆண்டவரே.
மேடையில ஏறி நான் வந்து மோத்தாங்கம்மான்னு பேசுவேன்ற, நான் பிசுரே மசுரே உசுரேன்னு பேசுவேன்ற, என்ன மயிருக்குடா படிச்சுட்டு வருவீங்க அப்படின்ற, இவ்வளவையும் மேடையில பேசுற. நோட்டீஸ்ல கொடுப்பா, நோட்டீஸ்ல வந்து என்ன மயிருக்குடா எனக்கு நோட்டீஸ் அனுப்புற, நான் அப்படிதான்டா மயிறு பேசுவேன் அப்படின்னு நோட்டீஸ்ல எழுதி கொடு.
உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும் இன்ன வேணும், உன் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
ஐயா என்னை மன்னித்து விடுங்கள், நான் எந்த தவறையும் செய்யவில்லை, நீங்கள் உங்கள் மீது எனக்கு எந்த வெறுப்பும் இல்லை. எப்படி எஸ்பி வருண்குமாருக்கும் இவருக்கும் எந்த வெறுப்பும் இல்லையா?
என்ன பொறுத்த வரைக்கும் சொல்றேன், எனக்கு யாரும் வேட்டு வைக்க முடியாது, நானே வேட்டு வச்சுக்கிட்டா தான் உண்டு.
இப்ப சாட்டை இருக்கான் இல்லைங்களா, அவன் என்ன பண்ணுவான்னா மேடையில அவனே இவனே நீ நல்லா அப்பா ஆத்தாளுக்கு ஸ்டாலின் பிறந்தாரா அப்படின்னு கேட்டுருவான். திமுக மாவட்ட செயலாளர்கள்லாம் வப்பாட்டிக்கு பிறந்தவங்கடா அப்படின்னு பேசிடுவான். பேசின பிறகு கைது செய்யப்பட்டு சிறையில் அடைப்பாங்க.
என்ன திடீர் மாற்றம்?
உங்ககிட்ட நான் என்ன வாங்கணும்னு எனக்கு நல்லா ஞாபகம் வந்துருச்சு.
இப்போ அது வந்துச்சே.
சிறையில் அடைச்சாங்கன்னா எனக்கு கொட்டை அழுகிருச்சு, எனக்கு கொட்டை வீங்கிருச்சு, எனக்கு எரக்ஷனே ஆக மாட்டேங்குது அப்படின்லாம் சொல்லி அழுது, நான் வருந்துகிறேன், திருந்துகிறேன், இனி எந்த தலைவர் குறித்தும் அவதூறாக ஆபாசமாக பேச மாட்டேன், ஜட்ஜையா என்னை விட்டுருங்க அப்படின்னு முதல்ல குண்டாஸ் போட்டப்ப அதை பண்ணான்.
தானே அவன் பாருங்கோ.
அவனே தாண்டி இவன்.
என்ன அவனோட சுவாச காத்து கூட நம்ம மேல விழப்படாது. ஆத்துக்கு போய் தலை முழுகலாம் வாங்கோ. பாவி சண்டாள்.
இப்ப இவனை விட சீமான் வந்து ஒரு படி மிஞ்சினவன். எதுக்கு கோர்ட்டுக்கு போய் ஜெயிலுக்கு போய் மன்னிப்பு எழுதி அதுக்கப்புறம் வெளியே வரணும்? நம்ம எடுத்த உடனே காலில் விழுந்துருவோம், எதுக்கு கோர்ட்டு கேஸ்ன்னு அலையணும்?
ஐயோ ஐயோ.
இப்ப எஸ்பி வருண்குமாரா நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கிறாரா, ஐயா என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு அவர் ஷூவை நக்கிட்டா காலில் விழுறது மட்டும் செய்ய மாட்டான், ஷூவையே நக்கிருவான். எப்படி சாவர்கரை ஷூவர்கர் என்று நாம் அழைக்கிறோமோ அதே போல சீமாண்டியை இனி ஷூமாண்டி என்று நாம் அழைக்க வேண்டும். அப்படி இன்னைக்கு காலில் விழுந்துட்டான்.
நீங்களா யாருடா?
How do I tell you?
உங்கள் மீது எனக்கு எந்த வெறுப்பும் இல்லை ஐயா அப்படின்னு சரண்டர் ஆயிட்டான். சரண்டர் ஆனதோடு மட்டுமில்லாமல் அடுத்து சாட்டை துரைமுருகனை கோர்த்து விட்டுருக்கான்.
எட்டி விட்டேன்னு வச்சுக்க, நெஞ்செலும்பு மொத்தமும் நொறுங்கிடும்.
தம்பிகள், நாம் தமிழர் தம்பிகளை 2 பேரை கைது பண்ண உடனே அண்ணனை கை காட்டிட்டாங்க. இப்ப அண்ணனை நோக்கி கத்தி வந்த உடனே அவன் சாட்டை துரைமுருகனை கை காட்டிட்டான். இப்ப தனக்கு ஆபத்து வந்த உடனே அன்னைக்கு பேசுறானே, தம்பி சாட்டை துரைமுருகன் என் தளபதி மாதிரி, அந்த தளபதியே 2 முறை தப்பு பண்ணலாம், அவனை கட்சியை விட்டு நீக்கி விட்ட.
செருப்பு பிஞ்சிடும். அப்படிதான் நான் பேசுவேன்.
இன்னைக்கு தனக்கு ஒரு ஆபத்து வந்தவுடன் சாட்டை துரைமுருகனை கையை காட்டிட்டான். இப்ப போலீஸ் அடுத்து என்ன பண்ணுவாங்க? சாட்டை துரைமுருகனுக்கு மீண்டும் கொட்டையை அழுக வைப்பார்கள்.
நடக்க கூட முடியாதவன ஓட சொன்னா எப்படிடா? என் பாடி கண்டிஷன் தெரியாம எங்க அண்ணன் ஏதாவது பஞ்ச டைலாக் பேசிடுறான், கடைசியில அவஸ்தைப்படுறது நான் தான்டா.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊருக்கு போயிடலாம்ல.
சொத்து முழுக்க அவன் பேர்ல இருக்கேடா.
அவன் வெளியே வந்து ஐயோ மொத்தமா அழுகிருச்சு, இனி வாழ்க்கையில எரெக்ஷனே ஆக போறது இல்ல, சாட்டை துரைமுருகன் கதற போறான். அந்த கண்கொள்ளா காட்சியெல்லாம் நம்ம பார்க்க போறோம். நேயர்கள் அந்த காட்சிகளுக்காக காத்திருங்கள்.
கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே ஆரம்பிச்சிட்டீங்களா?
மூஞ்சில காரி துப்பினாலும் சூடு சொரணம் இல்லாம நடிப்பான்டா, அவன் தான்டா சீமான் அப்படின்னு நீங்க வரிசையா சேர்த்துக்கலாம். பாலியல் பொறுக்கி வன்கொடுமை தடுப்பு சட்டம் அப்படின்னு வழக்கு போட்டாலும் சட்டையில அழுக்கு போடாத மாதிரி அப்படியே நடப்பான், அவன் தான்டா சீமான்.
வானம் தொட்டு போனா தேவர்களின் பூமி.
அதே போல பொண்டாட்டியை கூட்டு போய் வளசரவாக்கத்துல போலீஸ் ஸ்டேஷனுக்கு வெளியே நிப்பான். பொண்டாட்டி சொன்னிச்சான், தொண்டை குழிய புடிச்சு உன் கொள்ளையில பழகிறதுக்கு பொண்ணுங்களே இல்லையா, இவதான் கிடைச்சாளா அப்படின்னு விஜயலட்சுமியை பத்தி சொன்னிச்சான். இது எவ்வளவு பெரிய கேடுகட்ட குடும்பம் பாருங்க. இதை சொல்லிட்டு சிரிப்பான் அதாம்லே சீமான் அப்படின்னு நீங்க வரிசையா எடுத்துக்கலாம்.
அப்படி திட்டி இருக்காங்க, எப்படி பொறுத்துக்கிட்டு இருக்கீங்க?
பிரபலம் ஆகணும்னா எல்லா ப்ராப்ளத்தையும் சந்திச்சு தான்.
ஊட்டிக்கு போலீஸ் போகுது, மறுநாள் பேட்டியை கொடுத்துட்டான், முதல்வர் ஸ்டாலின் வந்து எங்க அண்ணன் மாதிரி அப்படின்ட்டான்.
அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
ஆனா நாம் தமிழர் தம்பிகள் இருக்காங்களே, இவன் அதாம்லே வர்கீஸ்னா அவனுங்க அவனை சீமானை விட மோசமான அதாம்லே வர்கீஸ் அவனுங்க. ஆபாசமா பேசினாலும் கை தட்டுவானுங்க, தேப்பையிலன்னு திட்டினாலும் கை தட்டுவானுங்க. அவனுங்கள மாதிரி ஒரு பாண்டட் அடிமைஸ் வந்து யாருமே இருக்க முடியாது.
இங்க நடந்த சோதனைய தயவு செய்து நம்ம காலேஜ் பொண்ணுகிட்ட சொல்லிடாதீங்க சார்.
என் இமேஜ் ஸ்பாயில் ஆயிரும்.
ட்ரை பண்றேன்.
சீமான கருணை கொலை செஞ்சிரும்னு அவ்வளவுலாம் பார்த்தா இல்ல. சீமான் வீட்டுக்கு டெய்லியும் உப்பு அனுப்புற போராட்டத்தை நடத்தணும். தயவு செஞ்சு சோத்துல வந்து சோறு போடாதீங்க, உப்பையாவது திங்க வைங்க. தின்னாலாவது அந்த எருமைக்கு சொரணை வருமா சூடு வருமான்னு பார்க்கணும்.
அப்படி கேளு மச்சான்.
சர்வத்தையும் உதுத்துட்டான். பொண்டாட்டி காரி துப்புது, சாட்டை துரைமுருகன் காரி துப்புறான், இடும்பாவனம் கார்த்தி அவனும் காரி துப்புறான். இந்த கட்சியில அவனை காரி துப்பாதவனே கிடையாது. இவனும் அவங்க மேல துப்புறான், அவனுங்களும் இவன் மேல துப்புறான். துப்புனா தொடச்சுக்குவோம் அப்படின்ற பாணியில இவனுங்க யாருமே அதை பத்தி கவலைப்படுறது இல்லை.
ஆமா, உனக்கு இப்ப என்னடா வேணும்?
இந்த 22 பேர் இப்ப வருண்குமார் IPS கொடுத்த புகாரின் அடிப்படையில் FIR போடப்பட்டிருக்கு இல்லையா? அந்த 22 பேரும் சீமான் தூண்டுதலின் பேர்ல தான் வருண்குமாரினுடைய குடும்பத்தையும் அவரையும் அவரது குழந்தைகளையும் ஆபாசமா பேசுறானுங்க. அதுல அவர்கள் கைது செய்யப்பட்டு சீமான் தான் எங்களை தூண்டி விட்டாரு அப்படின்னு 2 பேர் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கானுங்க.
அதனால மாப்பு இத்தோட உங்க ரீல் ஸ்டாப்.
அந்த ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டாங்க அப்படின்றத பத்தி சீமான்கிட்ட கேள்வி எழுப்புறப்ப அது ஃபேக் ஐடி, இந்த ஃபேக் ஐடின்னு உருவாக்கிட்டு எழுதுவாங்கல்ல அப்படின்னு அவன் சொல்றான். மாற்று கட்சியினர் இவங்க பேரால ஃபேக் ஐடி உருவாக்கிட்டாங்களாம். ஆனா அவன் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒன்றிய செயலாளராக இருக்கிறான். அவனுக்காக நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர் அணி போய் வழக்கு நடத்திட்டு இருக்கிறாங்க அவனை பெயில்ல எடுக்கிறதுக்கு. ஒரு புறம் இப்படி இவன் தூண்டி விட்டு ஆபாசமாக பதிவுகளை போட வைப்பது, அதுல சீமான் தான் தூண்டி விட்டாருன்னு தம்பிகள் சொல்லிட்டா உடனடியா அவங்களுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்றது.
கை கெட்டினதை வாய்க்கு எட்ட விடாம தட்டி பறிச்ச துரோகி துரோகி துரோகி.
அந்த தம்பிகள் 2 பேர் சிறையில் இருக்கிறார்களே, கண்ணன் திருப்பதி என்கின்ற அந்த 2 தம்பிகள், அவர்கள் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாங்க. அண்ணன் எங்க அண்ணன் சீமான் சொன்னாரு, எங்க அண்ணன் மாமா பையன் சாட்டை சொன்னான், எங்க அண்ணன் இடும்பை சொன்னான், இடும்ப கறிக்கிஞ்சி என்கிட்ட சொன்னான், அதனாலதான் நாங்க இப்படி ட்வீட் பண்ணோம்னு அவங்க சொல்லிருக்கிறாங்க.
அப்படி சொல்றேன் என் செயலாளரே. இப்படியே விட்டா நம்ம சிலுக்குவார்பட்டி அழுக்குவார்பட்டி ஆக்கிடுவாங்க மாப்ள.
அதுல இருந்து தப்பிக்கவே முடியாது. அந்த மேட்டரை பொறுத்த வரைக்கும் சீமான் ஆப்பசைந்த குரங்கின் கதை தான். ஆப்பசைந்த குரங்குனா என்ன தெரியுங்களா? குரங்கு இருக்குல்ல, ஒரு ஆப்புல வந்து உக்காந்துக்கும், உக்காந்துட்டு ஆப்பை ஆட்டி ஆட்டி பார்க்கும். ஆட்டி ஆட்டினா என்ன ஆகும்? ஆப்புல உட்காந்துக்கிட்டு குரங்கு கச்சக் கச்சக் கச்சக்குன்னு அப்படியே வாய் வழியா ஆப்பு வெளியே வந்துடும். அந்த மாதிரி இந்த சீமான் ஆப்பசைந்த குரங்காக சிக்கிவிட்டான் அந்த வழக்கில்.
ஹலோ, என்ன கலாய்க்கிறீங்களா?
உன் மூஞ்சியெல்லாம் நான் கலாச்சிட்டாலும் வாயில நல்லா வருது பாரு.
ஆனா இந்த நோட்டீஸுக்கு சாட்டையை கைகாட்டி தப்பி விட்டான் அப்படின்னு தான் நான் சொல்லணும். ஆனா அதை அந்த அளவோட முடிச்சுக்குவாரா SP Varunkumar அப்படின்றது தெரியல. இப்ப நோட்டீஸ்லயே இந்த அளவுக்கு சொல்லிருக்கிறான்னா ஃபோன் பண்ணி sir please sir please sir அப்படின்னு வந்து கெஞ்சிருப்பான். இவன் வந்து தம்பியான்னு நினைச்சு என்னை விட்டுருக்க, மேடையில தான் அண்ணன்பா, தனியா பேசுறப்ப தம்பியான்னு நினைச்சு என்னை மன்னிச்சு விட்டுருங்க அப்படின்னு கண்டிப்பா கதறி இருப்பான்.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட.
ஆனா இந்த வழக்கில் சிக்க போற A1 வந்து யார் இருக்க போறாங்க அப்படின்னா மாமா பையன் சாட்டை துரைமுருகன் தான் இருக்க போகிறான். அவன் நிலைமையை யோசிச்சு பாருங்க. மாமா வேலையும் ஒரு பக்கம் பாக்குறான், இன்னொரு பக்கம் சீமானுக்காக பணம் திரட்டுற வேலையும் பாக்குறான், அவனுக்காக யூடியூப்ல வந்து முட்டும் கொடுக்குறான். கடைசியில வந்து அவனை இப்படி சிக்க வச்சுட்டான் சீமான்.
கருப்பே குசும்புக்காரன்.
ஆனாலும் அவன் ஏதாவது வச்சிருப்பான் ஐட்டங்கள். அவன்கிட்ட என்ன என்ன ஐட்டங்களோ, வீடியோ ஆடியோ ஐட்டங்களோ, அந்த ஐட்டங்கள் எல்லாம் அவன் கையில இருக்குது.
ஏதோ ஒரு வச்சு காப்பாத்திடுவேன்.
அப்ப அந்த ஐட்டங்களை அவன் காட்டுவான் சீமான்ட்ட. அண்ணா இந்த வீடியோ கரெக்டா இருக்குமான்னு பாருங்க, இதுல நீங்க ஒட்டு துணி கூட இல்லாம இருக்கீங்க அண்ணா, இதை வெளியிட்டா என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்கண்ணா அப்படின்னு காட்டுவான்.
டேய், இன்னொரு தடவை இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனம் பண்ணீங்க சாவடிச்சிரும்.
அப்படி காட்டும் பொழுது சீமான் என்ன செய்வார்? கட்டாயம் அவங்க அள்ளி விழுவாரு. அவன் மட்டும் காலில் விழமாட்டார், அன்னிக்கிட்டையும் சொல்லுவாரு, பாரு இப்படி உன் தம்பி என்ன வேலை பார்த்து வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லி. அண்ணி ரெக்கமெண்டேஷன்ல அண்ணன் காலில் விழுந்து, நான் நீ போடா ஜெயிலுக்கு போடா, நான் வந்து பாத்துக்கிறேன், வெளியே எடுத்துடுறேன், நீ ஒன்றும் கவலைப்படாதடா, நீ தாண்டா அடுத்த துணை முதலமைச்சர் அப்படின்னு ஏதாவது சொல்லி அனுப்புவாங்க. அவனும் நம்பி போவான். இந்த இடும்பாவனம் கார்த்தி என்ன சொல்லி இவ்வளவு நாள் கட்சியில வச்சிருக்கான்னு நினைச்சிருக்கீங்க? நீ தாண்டா என்னோட அடுத்த அரசியல் வாரிசுன்னு அவனை நம்ப வச்சிருக்கான் சீமான். அதனாலதான் அவன் வந்து இந்த அளவு கொத்தடிமையிலும் கொத்தடிமையாக உழைச்சிக்கிட்டு இருக்கிறான்.
இதெல்லாம் எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.